அனைவருக்கும் வணக்கம். இது டிஎன்டி. இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா pori arisi urundai எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த pori arisi urundaiக்கு தேவையான அரிசி முதல் வறுத்துக்கணும். நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஆளாக்கு அரிசி எடுத்து போட்டுக்கிறேன். நான் ரெண்டு ஆளாக்குல முத ஒரு ஆளாக்கு அரிசி போட்டுக்கிறேன். இப்போ இந்த இதுக்கு நான் ரெண்டு ஆளாக்கு அரிசி எடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் ஒரு ஆளாக்கு போட்டு நம்ம அரிசியை பொரிச்சு எடுத்துடலாம். நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசி தான் போடணும். இன்னும் ரேஷன் புழுங்கல் அரிசி இருந்தால் கூட போடலாம், அதுவும் நல்லா வரும். நான் இப்போ வீட்டில் இருக்க புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா பொரியணும். நல்லா பொறு பொறு பொறுன்னு பொரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். அரிசியே இல்லாத அளவுக்கு பொரிஞ்சிருச்சு பாருங்க. இதை வெறுதா சாப்பிட்டா கூட நல்லா இருக்கும். நாங்கள் போர் அடிச்சதுன்னா இதை மாதிரி சும்மா இருக்க நேரம் இதை மாதிரி வறுத்து அதில் லைட்டாக உப்பு தண்ணி தெளிச்சு வறுப்போம். இன்னும் நல்லா பளபளன்னு பொரிஞ்சு வந்துடும். அதை வெறுதாவே சாப்பிடுவோம். இதை இப்போ pori arisi urundaiக்கு வறுத்துருக்கேன். இப்போ அதை பொரிச்சதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ இன்னொரு ஆளாக்கு போட்டுக்கிறேன். மொத்தம் நான் ரெண்டு ஆளாக்கில் செய்ய போகிறேன். இதையும் பொரிச்சு அதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவது போட்ட அந்த அரிசியும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதையும் இதுலயே மாத்திக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சியில போட்டு நல்லா கொரகொரப்பும் இல்லாம ரொம்ப நைஸாவும் இல்லாம அதுக்கு முன்னாடி பதத்துல நம்ம இதை பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்ப நம்ம இதை தேங்காவை உடச்சி வச்ச ரெண்டு இதுவையுமே நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்டு மிக்சியில போட்டு நம்ம எப்படி அரைக்கிறதுன்றதை அரைச்சி காட்டுறேன் நான். இப்போ இதை அரைச்சி வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா இப்படி வந்திருக்கு. இந்த இந்த கொரகொரப்பு பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு அரை பாதி வந்து நம்ம அரைக்கணும். இதுதான் சரியான பக்குவம். ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்பவும் கொர கொரன்னு இல்லாமல் சரியான பக்குவத்தில் இருக்குது. இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரெண்டாவது ரவுண்டும் அரைச்சாச்சு. இந்த பக்குவம் தான். இதையும் நம்ம இதுலேயே சேர்த்துக்கலாம். வெல்லம் காய்ச்சறதுக்காக பாத்திரம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி அதில் விட்டுட்டு இப்போ ஒரு ஆளாக்குக்கு இரநூறு கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிறேன். இரநூறு கிராம் அளவுக்கு. இப்போ நானூறு கிராம் அளவுக்கு இதில் வெல்லத்தை நான் சேர்க்குறேன். இது ரொம்ப பாகு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, இது கரைஞ்சா போதும். நம்ம இதில் ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம் கரைஞ்ச உடனே. இப்போ நமக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம இதை அப்படியே ஃபில்டர் பண்ணிடலாம்.
என்னடா பிளாஸ்டிக்ல பண்றாங்களேன்னு நினைக்காதீங்க, உள்ள இரும்பு தான் இருக்கு. அதனால தான் நான் சூடாக இதில் போட்டு ஃபில்டர் பண்றேன். ஒரு ஆளாக்கு அரிசிக்கு ரெண்டு ஆளாக்கு தண்ணி, அந்த கணக்கில் இப்போ நான் நாலு கிளாஸ் தண்ணி வந்து இதில் வச்சிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது நம்ம இந்த பவுடர் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி இதுலேயே கிண்டணும். ஏன்னா ஓரளவுக்கு அது வந்து வேகணும். வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சேர்க்க போறோங்கிறத பார்ப்போம். தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து கிண்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியை வந்து நல்லா இழுத்துருச்சு. நான் ஊற்றின தண்ணியை இதுலேயே நம்ம மெல்லமாக அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே நம்ம பொரிச்சிட்டோம் அரிசியை, அதுலேயே வெந்திருக்கும். இதில் வந்து அந்த மாவு வாடை போகிறதுக்காக நம்ம இதை அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கோம். இந்த ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க இந்த வெள்ளைப்பாகை இதில் அப்படியே சேர்ப்போம். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ கம்மியாக தேவைன்னா நீங்கள் ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் கூட சேர்த்துக்குங்க ஒரு கிளாஸ்க்கு. அப்படி இல்லையா கூட வேணும்னாலும் இதை விட இன்னும் கொஞ்சம் இருபத்தஞ்சு கிராம் கூட கூட சேர்த்துக்கலாம். வெல்லமும் அரிசியோட மாவு பக்குவமும் தான் இதில் டேஸ்ட்டே. அதனால் நீங்கள் கூட குறைய வேணும்னா நீங்கள் இந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் அடுப்பு மேலேயே வச்சுக்கிட்டு கிண்ட முடியாது அந்த அளவுக்கு, ஏன்னா இது வெந்துருச்சு. வெள்ளை தண்ணியை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணுறது தான். ஏன்னா கம்மியாக இருந்தால் அடுப்பு மேலேயே வச்சு செஞ்சிடலாம். இது அதிகமாக இருக்கிறதுனால நம்ம எடுத்து நல்லா கிண்டிடணும். ஏன்னா கட்டி தட்டியே வரக்கூடாது. அதனால் நல்லா போட்டு கிண்டிடணும். எங்கள் பாட்டி பார்த்திங்கன்னா எங்களுக்கு சின்னதில் இதை தான் செஞ்சு கொடுப்பாங்க. நாங்கள்லாம் கூட்டமாக பெரிய குடும்பமாக இருப்போம். சனி ஞாயிறுலலாம் எங்கள் பாட்டி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஏன்னா பெரிய குடும்பங்கிறதுனால கண்டிப்பாக ரெண்டு ஸ்நாக்ஸ் சனி ஞாயிறில் கண்டிப்பாக போகும். அதில் இது நாங்கள் ரொம்ப விரும்பி கேட்போம். அதனால பெரிய பானை வச்சு செய்வாங்க. நிறைய பேர் எங்கள் சித்தி, பெரியம்மா, அம்மா எல்லாம் சேர்ந்து உட்காந்து செய்வாங்க. எங்களுக்கு சுட சுட பிடிச்சி கொடுப்பாங்க பார்த்துக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காயில் அதை பெரட்டி சாப்பிடும் போது அது டேஸ்ட்டு முடியாதுங்கிற அளவுக்கு நாங்கள் சாப்பிடுவோம்.
நல்லா வெல்லத்தை ஊற்றிட்டு நல்லா கீழே வச்சு நல்லா கிண்டி எடுத்துட்டு கட்டி இல்லாத அளவுக்கு மறுபடியும் அடுப்பு மேலே ஏற்றிட்டு தண்ணியே இருக்கக்கூடாது, அதோட வெல்லம் தண்ணி கூட தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு சிறுந்தீயில வச்சே பொறுமையாக கிண்டிக்கிட்டு இருங்க. அது ஒரு டைட்டாக ஒரு கிரிப்னஸ் உங்களுக்கே தெரியும். அப்போ வரும்போது நம்ம இறக்கிடலாம். அதுக்குள்ளே இதுக்கு ஏலக்காய் பொடியை கொஞ்சம் ரெடி பண்ணிடலாம். பார்த்தீங்களா, கொஞ்சம் லொள லொளப்பாக இருந்தது. இப்போ ஓரளவுக்கு கிரிப்னஸ் வந்திருக்கு பார்த்தீங்களா. நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு பக்குவத்தில் நல்லா வந்து வந்திருக்கு. நான் இப்போ அஞ்சாறு ஏலக்காவை சர்க்கரை போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தான் சர்க்கரை ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நுணுக்கிட்டேன். அதையும் இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். ஏலக்காய் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். அப்போ தான் அந்த ஸ்வீட்டோட மனமே நமக்கு எடுத்து கொடுக்கும். இன்னும் தேங்காய் இதை முடிச்சுட்டு இன்னும் தேங்காயில் பெரட்டி சாப்பிட்டோம்னா அந்த சூட்டோடு சாப்பிடணும், செம்மையாக இருக்கும். ஏன்னா எங்கள் பாட்டி அப்படிதான் எங்களுக்கு சுட சுட பக்கத்தில் உட்கார வச்சு எல்லாருக்குமே, நிறைய பேர் நாங்கள் சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ்லாம் உருட்டி உருட்டி கையில் சூடாக எங்களுக்கு ஒரு தட்டில் வச்சு வச்சு கொடுப்பாங்க. அந்த சூட்லேயே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு உருண்டை சாப்பிடணும் நாங்கள் கம்பல்சரி, அப்படி வச்சு கொடுப்பாங்க எங்களுக்கு. இதில் நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நான் தண்ணி சூடு பண்ணும் போதே ஒரு சிட்டிக்கு அளவு உப்பு சேர்த்துட்டேன். ஏன்னா உப்பு சேர்த்தாதான் எந்த இனிப்பு பலகாரமாக இருந்தாலும் ருசி வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், கூடுதலாகவும் இருக்கும், எடுத்தும் கொடுக்கும். இனிப்போட அளவை வந்து நம்ம போடுறதை கம்மி பண்ணி கொடுக்கும். அதனால நான் ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டே தண்ணியில் கொதிக்க வச்சுட்டேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு pori arisi urundai. நம்ம இப்போ சூட்டோட உருண்டை பிடிச்சி தேங்காயில் பிரட்டி எடுக்கணும். வாங்க, தண்ணியை லைட்டாக கையில் தொட்டுட்டு நம்ம இதை கொஞ்சமாக எடுத்து இதில் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு தேங்காய் பூ எடுத்து இப்படி பக்கத்தில் வச்சுக்கலாம். நம்ம இப்போ கையை தண்ணியில் தொட்டு எடுத்துட்டு இந்த சூட்டோடையே உருண்டையை பார்த்திங்கன்னா நல்லா எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அழகாக உருண்டை பிடிச்சி இந்த தேங்காய் இருக்கு இல்லையா, இதை இப்படி பிரட்டி போட்டுட்டு அதுலேயே அந்த உருண்டையை நல்லா டிப் பண்ணி இந்த உருண்டையை பிடிச்சி அப்படியே சூட்டோடையே கொடுப்போம். இதே மாதிரி எல்லா உருண்டைங்களையும் ஒன்று மாற்றி ஒன்று பிடிச்சி எல்லாருக்கும் பரிமாற வேண்டியது தான். அவ்வளவுதான், நம்ம pori arisi urundai ரெடி ஆயிருச்சு. அவ்வளவுதான், எல்லாத்தையும் பிடிச்சி வச்சாச்சு. பிள்ளைங்களுக்கும் கொடுக்க போகிறேன். நான் ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன், உண்மைக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. இதை நீங்கள் உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுங்க. நல்ல ஒரு சத்தான ஆகாரம் தான், வெல்லம் சேர்த்து தான் செஞ்சுருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்து எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.